வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தேர்வு இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொதுத்தமிழ் பகுதி ஒன்று பலவுள் தெரிக. அனைத்து வினாக்களுக்கும் விடை தருக. கனவுகள் கூட்டல் கற்பனைகள் காகிதங்கள் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் மீரா. உணவே மருந்து என்னும் கருத்துக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்கவும். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். யாரோ உனைப்போல் அனுதினம் உழைப்போர். இது எவர் மொழி? நடராசன். கோடு, மலை, சிகரம், விளிம்பு, எல்லை முதலிய பொருட்களை தரும் சொல் வரை. கூற்று ஒன்று, தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள ஓவியங்களை எஸ் கே கோவிந்தசாமி கண்டறிந்தார். கூற்று இரண்டு, அங்குள்ள சோழர் காலத்து ஓவியங்கள் பிரஸ்கோ வகையை சேர்ந்தவை. விடை கூற்றுகள் இரண்டும் சரி. பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுக்கவும். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர். அனைத்து வினாக்களுக்கும் விடை தருக. தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்னும் விதிப்படி அமைந்த சொல் வில்லொடிந்து. ஆசிரியப்பாவிற்கு உரிய சீர் ஆசிரிய உரிச்சீர். பொருந்தாததை கண்டறிக. வாடிவாசல் அ முத்துலிங்கம். அறிவும் ஒழுக்கமும் என்பதன் இலக்கண குறிப்பு எண்ணுமை. டாக்குமெண்ட் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்கவும். ஆவணம். கொள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்கவும். கொள்வோன். ஈரொற்று மெய்மயக்கம் இடம்பெற்றுள்ள சொல் மகிழ்ச்சி. சரியான நிறுத்தற்குறியுடைய சொற்றொடரை கண்டுபிடிக்கவும். வில்லி பாரதத்தில் சூரியனின் தோன்றல் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? விடை ஈ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.